ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் ஒவ்வொரு நாளும் சரி ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். எந்தெந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெற்றி பெறுகிறார் அப்படின்றும் நேற்று கூட பார்த்தோம். அந்த தமீம் என்ற வாலிபன் தன்னுடைய எப்படி பழைய நினைவுகளை ஆத்திமிடம் சொன்னாரோ அதனுடைய தொடர்ச்சி பற்றி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். இப்போ போகட்டும், அந்த பெண்ணினுடைய பெயராவது நீ கேட்டு தெரிந்து கொண்டாயா அப்படி என்று ஆத்திம் கேட்டார். நேற்று கூட நாம் சொன்னோம் அல்லவா? கேட்டேன், அவளும் சொன்னாள். அல்கன் பரி என்பது அவள் பெயராம். அல்கா மலை பிரதேசம்தான் அவருடைய இருப்பிடமாம் என்று அந்த வாலிபன் ஆத்திமிடம் சொன்னான். அவள் உன்னை விட்டு பிரிந்து சென்ற பொழுது எந்த பக்கமாக சென்றாள் என ஆவலோடு கேட்டார் ஆத்திம். இதோ இந்த மலை சிகரத்தை நோக்கி வலது பக்கமாக போவதை நான் பார்த்தேன். சிறிது நேரத்தில் அவள் என்னுடைய பார்வையிலிருந்து மறைந்தே விட்டாள். அந்த வாலிபன் கூறியதை கேட்ட ஆத்திம் சிறிது நேரம் ஏதோ யோசித்து விட்டு மீண்டும் அந்த வாலிபனை நோக்கி, நண்பா, நான் சொல்லுகிறபடி செய்தால் அந்த பெண்ணை நாம் நீ அடையலாம் என்று சொல்கிறாய் என கேட்டார். என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் அப்படி என்று தமீம் கேட்டார். அந்த வாலிபன் என்ற தமீம், வேறொன்று வேண்டாம், நீ என்னுடன் புறப்பட்டு வா, இருவருமாக சேர்ந்து அந்த அல்கா மலைக்கு போகலாம். அங்கே எப்படியும் அவளை கண்டுபிடித்து உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று உறுதியாக சொன்னார் ஆத்தி. நான் தான் அப்போதே சொன்னேனே நண்பரே, இங்கிருந்து நான் சென்று விட்ட சமயம் பார்த்து என்னுடைய இதயராணி வந்துவிட்டால் என்னை காணாது அவள் மனமுடைந்து போவாள் அல்லவா? அவள் சொல்லி சென்றபடி இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன் என்று அந்த வாலிபன் சொன்னான். அப்போ ஆத்திமை ஏக்கத்துடன் நோக்கினான் அந்த வாலிபன். அவன் பார்த்த அந்த பரிவான பார்வை, நண்பரே, எனக்காக நீங்கள் சிரமப்பட வேண்டும், போய் வாருங்கள் என கெஞ்சுவது போலிருந்தது அந்த வாலிபனுடைய பார்வை. அப்படியானால் நீ இங்கே இரு, நானே அந்த அல்கா மலை சென்று அவளை எப்படி கண்டுபிடித்து வருகிறேன், அல்லது அவளை நானே அழைத்து வந்து உன்னிடம் ஒப்படைத்து செல்கிறேன். நான் திரும்பி வருகிற வரையில் இங்கே இரு என்று கூறிவிட்டு புறப்பட ஆயத்தமானார் ஆத்தி அல்கா மலைக்கு. அப்போது அந்த வாலிபனுக்கு அவர் பால் என்ன சந்தேகம் தோன்றியதோ என்னவோ, பிறருக்காக வலிய வந்து உதவி செய்யும் மனிதரை என் வாழ்நாளிலே இன்றுதான் காண்கிறேன். தன்னுடைய வேலை கூட உதாசீனப்படுத்திவிட்டு மாட்டான் வேலையே சிரமேற்கொண்டு முயற்சிக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய அதிசயம் என்று தனக்குள்ளே நினைத்து லேசாக சிரித்தான் அந்த தமீம் என்ற வாலிபன். சங்கமயுகத்தில் பிராமண குழந்தைகளுக்கு சிவபாபா என்ன உதவி செய்கிறார்? ஏதாவது அவருக்காக ஏதாவது செய்கிறாரா? இல்லைதானே. எந்த ஒரு தனக்காக இல்லை என்று மற்றவர்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்தான் சிவபாபா. அதுபோல்தான் ஆத்திம் வந்து மற்றவர்களுக்காக எவ்வளவு சிரமப்பட்டு அவர் சேவை செய்கிறார் பாருங்கள். அவனுடைய உள்நோக்கத்தை புரிந்து கொண்டார் ஆத்திம். அருமை நண்பா, என்னை நீ தவறாக நினைக்காதே. என் வாழ்நாளை பிறருக்கென்றே இதுவரை அர்ப்பணித்து வருகிறேன். மாற்றான் வேதனைப்பட என் மனம் சகிக்காது. ஆண்டவனுக்கு பிரமாணம் செய்து வாக்களித்திருக்கின்றேன். என் வாழ்நாள் வாழ்நாளில் ஒருபோதும் பொய் பேசுவதில்லை என்று. ஆகவே என்னை நீ முழுவதும் நம்பலாம். நான் திரும்பி வரும் வரை இங்கே இரு என்று தைரியம் அளித்தார் ஆத்திம். அந்த வாலிபன் ஒரு வார ஆறுதலும் சரி நம்பிக்கையும் கொண்டவனாக ஆத்திம் அல்கா மலையை நோக்கி பயணமானார். இதுபோல பகல் பூராவும் மலை உச்சியை நோக்கி நடந்த ஆத்திம் மற்றொரு மலையினுடைய அடிவாரத்தை கண்டு அதன் மீது ஏற தொடங்கினார். வெகு தூரம் சென்ற பிறகு ஒரு சமவெளி பிரதேசத்தை கண்டார். அந்த மரங்களின் கீழ் சில பளிங்கு மேடைகள் காணப்பட்டன. அதை நோக்கி சென்ற ஆத்திம் அங்கு வீசிய மெல்லிய அந்த பூங்காற்றினுடைய அந்த மென்மையான சுகத்தினால் மேடை ஒன்றின் மீது படுத்து தன்னை அறியாமலே நீண்ட உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டார். யாரு? ஆத்திம். கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் நான்கு மோகினி பெண்கள் அங்கு தோன்றினார்கள். கண்ணுறங்கும் ஆணழகனான ஆத்திமை கண்டனார்கள் அங்கு அவர்கள், அந்த நான்கு மோகினி பெண்கள். மானிட ஜாதி என்றால் உயிரோடு விட உயிரை விட அந்த மோகினி பெண்களுக்கு ஆத்திமனுடைய சௌந்தரியமும் சரி, ஆத்திமனுடைய வாலிப பருவம் சரி, மிகுந்த குதுகுதுப்பை அவர்களுக்கு உண்டாக்கியது அந்த நான்கு மோகினி பெண்களுக்கு. அந்த நான்கு மோகினி பெண்களும் சரி ஆத்திம் தலைப்பக்கமாக நின்று கொண்டு அவரை மெல்ல எழுப்பினார்கள்.
ஏதோ ஸ்பரிசம் பட்டு கண் விழித்து பார்த்தார் ஆத்திம். அவர் கண்ணையே அவரால் நம்ப முடியவில்லை. மீண்டும் மீண்டும் கண்களை கசக்கிக் கொண்டு நன்றாக பார்த்தார். எப்படி அவர்கள் அந்த தூய்மையான வெண்ணிற பட்டாடையும் கண்ணை பறிக்கும் அந்த நவரத்தின ஆபரணங்களும் அணிந்திருந்த அந்த நான்கு பெண்கள் அலங்கார ரூபிணிகளாக அவர்கள் காட்சியளித்தார்கள் ஆத்திமுக்கு. கமகமக்கும் மலர் ஜாதிகள் அந்த மங்கையர்களுடைய கூந்தல்களை அலங்கரித்திருந்தன. இத்தகைய பேரழகிகளை கண்ட ஆத்திம் ஒரு கணம் அப்படியே மெய் மறந்து போனார். கடைசியாக தம் சுய உணர்வு பெற்றதும் இருக்கையை விட்டெழுந்து நின்று, நீங்கள் எல்லாம் யாரம்மா என வினயமாக வினவினார் ஆத்திம். நாங்கள் யார் என்று சொல்வது கிடக்கட்டும், முதலில் நீங்கள் யார் என்பதை இங்கு எதற்காக வந்தீர்கள் என்பதையும் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படி என்று அந்த நார்வல் நான்கு மோகினி பெண்கள் ஒரு மோகினி பெண் கேட்டார். அல்கன் பரி என்ற மோகினி பெண் ஒருத்தியை நான் தேடிக்கொண்டு செல்கின்றேன். அவள் என் நண்பன் ஒருவனை ஏமாற்றி விட்டு இதோ வந்து விடுகிறேன், காத்திரு, ஏழு நாளில் வருகிறேன் என்று சொல்லி சென்றவள் ஏழு வருடங்களாகியும் திரும்ப வரவில்லை. அதற்காகத்தான் அவளை தேடி அந்த அல்கா மலைக்கு நான் போகின்றேன் என கூறி முடித்தார் அந்த நான்கு மோகினி பெண்களிடம். அவர் கூறியதை கேட்டு மோகினி பெண்கள் கலகலவென சிரித்தார்கள். பிறகு பரிகசிப்போடு, அட பைத்தியக்கார மனிதனே, அல்கா மலைக்கு செல்ல உம்மால் முடியுமா? சென்றாலும் நீ திரும்பத்தான் முடியுமா? இந்த வீண் ஆசையை விட்டுவிடு என்று கூறினாள் ஒரு மோகினி பெண். என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் நண்பனுக்கு நான் அளித்த அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிக் கொள்ள ஆண்டவன் எனக்கு போதுமான சக்தி அளித்திருக்கிறார். ஆகவே அந்த அல்கா மலைக்கு செல்லும் பாதையை மட்டும் காட்டினால் போதும். இதுவே எனக்கு செய்ய வேண்டிய ஒரு பேர் உதவியாகும் அப்படின்று ஆத்திம் அந்த நான்கு மோகினி பெண்களிடம் சொன்னார். சிறிது நேரம் அந்த மோகினி பெண்கள் நால்வரும் கசமுச கசமுசவென்று தமக்குள் ஏதோ பேசிக்கொண்டார்கள். அதன் பின் அந்த நான்கு பெண்மணிகளில், அதாவது மோகினி பெண்களில் ஒரு மோகினி பெண் ஆத்திமை பார்த்து, வனப்பு மிக்க வாலிபரே, உங்களுக்கு நாங்கள் உதவுகிறோம். ஆனால் அதற்கு பிரதியாக நீங்கள் எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டாள் ஒரு மோகினி பெண். செய்கிறேன் என்று தயங்காமல் வாக்களித்தார் ஆத்திம்.
அதோ தெரியும் அந்த தோட்டத்தின் மத்தியிலே எங்கள் மகால் இருக்கிறது. அங்கே நீங்கள் வர வேண்டும். நாங்கள் அளிக்கும் விருந்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின் சொல்லிக்கிட்டே அவ சொன்னாள். மேலும் பேச முடியாமல் சற்று தயங்கபடி ஆத்திமை கடைக்கண்ணால் நோக்கினாள் அந்த ஒரு மோகினி பெண். ஆனந்த கடலிலே எங்களை மிதக்கிவிட வேண்டும். இதுவரை கண்டிராத இன்பத்தை எங்களுக்கு நீ ஊட்ட வேண்டும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி. இந்த பேருதவியை நாங்கள் என்றென்றும் மறக்க மாட்டோம் என்று ஒரு மோகினி பெண் சொல்லி முடித்தாள் அந்த மோகினி பெண். வேறு வழியின்றி அவள் கோரிக்கைக்கு இணங்கினார் ஆத்திம். அன்றிரவு அந்த அழகிகளுடன் சரசரச சல்லாபத்தில் ஈடுபட்டு விட்டு மறுநாள் பொழுது விடிந்ததும் விடியாததுமாக புறப்பட ஆயத்தமானார் ஆத்திம். அந்த மோகினி பெண்கள் நால்வரும் ஆத்திம் அழைத்து கொண்டு அல்கா மலையை நோக்கி பயணமானார்கள். பார்ப்போம் நாளைக்கு அந்த அல்கா மலை எப்படி அடைகிறார், அந்த நான்கு மோகினி பெண்கள் ஆத்திமி என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்று ரகசியமாக நாளைக்கு தொடரலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் ஒவ்வொரு நாளும் சரி ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். எந்தெந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெற்றி பெறுகிறார் அப்படின்றும் நேற்று கூட பார்த்தோம். அந்த தமீம் என்ற வாலிபன் தன்னுடைய எப்படி பழைய நினைவுகளை ஆத்திமிடம் சொன்னாரோ அதனுடைய தொடர்ச்சி பற்றி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். இப்போ போகட்டும், அந்த பெண்ணினுடைய பெயராவது நீ கேட்டு தெரிந்து கொண்டாயா அப்படி என்று ஆத்திம் கேட்டார். நேற்று கூட நாம் சொன்னோம் அல்லவா? கேட்டேன், அவளும் சொன்னாள். அல்கன் பரி என்பது அவள் பெயராம். அல்கா மலை பிரதேசம்தான் அவருடைய இருப்பிடமாம் என்று அந்த வாலிபன் ஆத்திமிடம் சொன்னான். அவள் உன்னை